அரசியல் வியாபாரி நவாஸ்கனி ஊருக்குள் நுழையக்கூடாது என ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடத்தில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ள சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லிங்கேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் லிங்கேஸ்வரன், விவரங்கள்.
சையத், அதாவது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த புதுமடம்ங்கிற பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய அந்த ஊர்ல வந்து எம்பி நவாஸ் கனி எங்கள் ஊருக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு வால் போஸ்டர்கள் அங்கே ஒட்டப்பட்டிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ராமநாதபுரம் தொகுதியை வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு தான் போட்டியிடணும், திமுக இதுக்கு எங்களுக்கு இந்த இட தொகுதியை தரணும்னு சொல்லி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக அந்த கட்சியோட தேசிய தலைவர் அதாவது காதர் மைதீன் விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில அந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. நவாஸ்கனி எம்பி வந்து இன்று அதாவது புதுமடம் பகுதிக்கு செல்ல இருந்த நிலையில இந்த எதிர்ப்பு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருப்பதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் வந்து அங்க ஊர் பகுதி மக்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வர்றதா சொல்லப்படுகிறது. கடந்த 5 ஆண்டுகளாக சொல்லிக்கொள்ளும் வகையில தங்கள் ஊருக்கு நவாஸ்கனி எதையுமே செய்யவில்லை என்பதை அந்த பகுதி பொதுமக்களின் குற்றச்சாட்டாக மட்டுமின்றி தொகுதி முழுவதும், அதாவது ராமநாதபுரம் தொகுதி முழுவதும் உள்ள மக்களின் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. இதனிடையே பார்த்தீங்கன்னா நவாஸ்கனியை கண்டித்து அந்த பகுதியில் ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் இடம்பெற்றிருக்கிற வாசகங்கள் வந்து மிகவும் வந்து கவனிக்கத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதாவது எம்பி அவர்களே, எங்க ஊருக்குள்ள நுழையாதீங்க, நீங்க வெற்றி பெற்று 5 வருடமாகிவிட்டது, ஆனால் கடந்த தேர்தலின் போது வாக்கு சேகரிக்க வந்தீங்க, பிறகு இந்த பகுதியை மறந்துட்டீங்க, எங்களுக்கு நீங்க சொல்லிக்கொள்ற அளவுக்கோ எந்த ஒரு திட்டத்தையும் நீங்க இதுவரைக்கும் செய்யவே இல்லை, நீங்க ஒரு அரசியல் வியாபாரி, நாங்கள் ஏமாளி இல்லை அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அவர் மீது குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட இந்த 5 வருட காலத்துல தொகுதி மக்களுக்கோ அந்த பகுதி இஸ்லாமியர்களுக்கோ எந்த ஒரு நலத்திட்டங்களையும் நவாஸ்கனி எம்பி செய்யவே இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. திமுக மற்றும் அதோட கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுவாகவே எந்த ஒரு நலத்திட்டங்களையும் அவரவர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் செய்யப்படவில்லை என்பது பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மீண்டும் போட்டியிட வேண்டும் என அந்த காதர் மைதீன் தெரிவித்திருந்தார் கடந்த வாரத்துல. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த இது போன்று எம்பிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளால மாவட்ட அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சையத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.